ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சத்துணவு துறையில் தமிழக அரசு வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஸ்கூலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்துணவு அமைப்பாளர், உதவியாளர், சமையலர் வேலைக்கான வேக்கன்சிஸ் மாவட்ட வாரியாக வெளியிட போகிறாங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்திங்கன்னா, நீங்கள் பேசிக்காக 10th முடிச்சிருக்கணும். 10த்துலேருந்து நீங்கள் எந்த டிகிரி படிச்சிருந்தாலுமே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். இதற்கான சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 16,000லேருந்து 50,000 வரை உங்களுக்கு சம்பளமாக கிடைக்கும். தமிழகம் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா 9,000 காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலராக அந்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழக அரசு சத்துணவுத்துறை, அதாவது ஸ்கூல் சொந்த ஊர்லேயே, உங்களோட சொந்த ஊரில், சொந்த மாவட்டத்தில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஸ்கூல், அதாவது 1வதுலேருந்து 5வது வரை இருக்கும் இல்லையா ஸ்கூல், அங்கே வந்து சத்துணவு, மதிய சத்துணவு அமைப்பாளருக்கு, உதவியாளருக்கு மற்றும் சமையலர் வேலைக்கான காலி பணியிடங்களை தான் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்தந்த சொந்த மாவட்டங்கள்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதாவது தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டங்களுக்கும் நமக்கு காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 8,997 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 10வது தேர்ச்சி ஆர் தோல்வி, அதாவது 10th வந்து நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலும் ஃபெயில் ஆகியிருந்தாலும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான தேர்வும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு இன்டர்வியூ மட்டும்தான். இன்டர்வியூ அட்டன் பண்ணாலே வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதாவது பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு சத்துணவுத்துறை எந்த துறையிலேருந்து அறிவிச்சிருக்கிறாங்கன்னா சத்துணவுத்துறையிலேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு, சமையலர், உதவியாளர். அப்புறம் காலி பணியிடங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு 8,997 2025க்கான ரெக்குவயர்மெண்ட் இது. சம்பளம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000லேருந்து 9000 வரை. இது சமையலர் மற்றும் உதவியாளருக்கான சம்பள விவரம். கல்வி தகுதி 10வது தேர்ச்சி தோல்வி. நீங்கள் 8th standard வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். வயது வரம்பை பொறுத்தளவில் 18 வயசுலேருந்து 40 வயசு வரை நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். கட்டண விவரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த விதமான கட்டணமும் உங்களுக்கு வசூலிக்கப்படாது. தேர்வு செய்யும் முறை வந்து பார்த்திங்க அப்படின்னா நேர்முக தேர்வு, அதாவது ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் வைப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை கொடுப்பாங்க உங்களுடைய சொந்த ஊர்லேயே. பணியிடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழகம் முழுவதும், அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களுமே உங்களுக்கு பணியிடம் வழங்கப்படும். ஒரு டிஸ்ட்ரிக் இல்லைனாலும் நீங்கள் விருப்பப்பட்ட டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேணாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். அதாவது வேறு வேறு மாநில, வேறு வேறு மாவட்டங்களில் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். வயது வரம்பை பொறுத்தளவில் அதிகாரப்பூர்வ, அதாவது ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக நோட்டிஃபிகேஷன்ஸ் விடுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷன்ஸில் உங்களுக்கான வயது வரம்பு இருக்கும். பேசிக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா 18 வயசுலேருந்து 53 வயசு வரை நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சம்பள விவரம் வந்து பார்த்திங்கன்னா 16,000லேருந்து 50,000 வரை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அமைப்பாளருக்கான சேலரி. அமைப்பாளருக்கு 16,000லேருந்து 50,000 வரை கொடுக்குறாங்க. சமையலர் மற்றும் உதவியாளருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சமையலர் மற்றும் அமைப்பாளருக்கு உங்களுக்கு 3000லேருந்து 9,000 வரை கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் ஒரு வருடம் வந்து உங்களுக்கு அந்த சேலரியாக இருக்கும். அதுக்கப்புறமா கவர்மெண்ட்டு ஊழியர்களுக்கு, அரசு ஊழியருக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்களோ அந்த சேலரி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கிரெடிட் ஆகும். அமைப்பாளர் பொறுத்தளவில் உங்களுக்கு 16,600லேருந்து 50,000 வரை உங்களுக்கு சேலரியாக கொடுப்பாங்க. ஸ்டார்டிங்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 16,600 உங்களோட சேலரியாக வந்து கிடைக்கும். அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா தேர்வு செயல்முறை வந்து எழுத்து தேர்வு. இது வந்து அமைப்பாளருக்கு நான் சொல்கிறேன். எழுத்து தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, நேரடி நேர்காணல் மூலம் நடத்தப்படும். சில சத்துணவு அமைப்பாளர்களில் எழுத்து தேர்வுகள், சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எழுத்து ரிட்டன் எக்ஸாமும் வந்து இன்டர்வியூவும் சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்து வேறுபடும். நிறைய வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜஸ்ட்டு ரேஷன் கடை வேலை மாதிரி வெறுமனே இன்டர்வியூ மட்டும்தான் வைக்கிறாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. சத்துணவு துறையை பற்றி உங்களுக்கு என்னென்னலாம் தெரியுது அப்படின்றத வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒன்ஸ் நீங்கள் இன்டர்வியூ நல்லபடியாக அட்டன் பண்ணிட்டீங்க, எப்படி ரேஷன் கடைக்கு அங்கன்வாடிக்கெல்லாம் இன்டர்வியூ வச்சு செலெக்ஷன்ஸ் ப்ராசஸ் ரெடி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இந்த சத்துணவு அமைப்பாளருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்றத பொறுத்து உங்களுக்கு அடுத்த சான்றிதழ் சரிபார்ப்பு வச்சு வந்து பார்த்திங்க அப்படின்னா டைரெக்டாக உங்களை ஜாப்பில், அதாவது வேலையில் எடுத்துப்பாங்க. இதற்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த விதமான விண்ணப்ப கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. அந்தந்த சத்துணவுத்துறை டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு உங்களோட டிஸ்ட்ரிக்ட் சத்துணவுத்துறையில் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதற்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் வெளிவரும். நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் இது 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கானது. பெண்கள் மட்டும்தான் இந்த வேலையை அப்ளை பண்ண முடியும். 18 வயசுலேருந்து 50 வயசு வரை, 53 வயசு வரை யாருனாலும் தாராளமாக அப்ளை பண்ணலாம். Widow category, disability persons, lower visions, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி வச்சுருக்கீங்க. நீங்கள் PSTM 8th standard வரை நீங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சிருக்கீங்க, 10th standard வரை நீங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சிருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் டிகிரி படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, நீங்கள் தாராளமாக என்ன படிச்சிருந்தாலுமே நீங்கள் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். உங்கள் சொந்த ஊர், நீங்கள் படித்த பள்ளிக்கூடத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்துணவு அமைப்பாளராக நீங்கள் வந்து வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மட்டும்தான், பெண்கள் மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.